இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் ஓ லெவல் பேப்பருண்ட இருபடி சமன்பாட்டை தீர்க்கிறதுன்ற கேள்வி ஒருக்கா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகே, கேள்வியில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, பின்வரும் இருதள உருவங் உருவங்களும் முறையே ஆரை எக்ஸ் அலகுகளையுடைய ஒரு வட்டத்தின் ஓர் அரை வட்டமும் ஆரை எக்ஸ் ரெண்டு அலகுகளையுடைய ஒரு கால்வட்டமும் ஆகும். ரைட். அரை வட்டம் ஒன்று தந்திருக்கு, ஆரை வந்து எக்ஸ். அடுத்தது வந்து கால்வட்டம் ஒன்று தந்திருக்கு, ஆரை வந்து எக்ஸ் ரெண்டு. இரு தள உருவங்களினதும் பரப்பளவுகள் சமன். அப்ப ரெண்டு பரப்பளவு வந்து சமன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, எக்ஸின் சார்பு இருபடி சமன்பாட்டை உருவாக்கி அதனை தீர்ப்பதன் மூலம் எக்ஸின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு திருத்தமாக காண காணட்டாம். அடுத்தது வந்து ரொட்டு ஒன்று பெருமானம் ஒன்று தசம் நாலு என்று தந்திருக்காம், அதையும் பாவிக்கட்டாம். ஆறை ஆறையாக கூடிய ஒரு வட்டத்தின் பரப்பளவு வந்து பையார் வர்க்கம் என்று தந்திருக்கு. இது எங்களுக்கு வழமையாவே தெரியும். ஒரு ஆறை ஆறையாக கொண்ட ஒரு வட்டத்தின் பரப்பளவு வந்து பையார் வர்க்கம். ரைட். இப்ப அந்த தரவுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் முதலாவது இருபடி சமன்பாடு உருவாக்குவோம். சரியா? முதலாவது இப்ப அரை வட்டத்தின் அரை வட்டத்தின் பரப்பளவு வந்து பையார் வர்க்கத்திங்கள் ரெண்டு. ஆ ஆர் ஆர் மாதிரி எக்ஸ் இருக்கு. அப்ப அரை வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கத்திங்கள் ரெண்டு பை ஆர் மாதிரி எக்ஸ் இருக்கு, பை எக்ஸ் வர்க்கத்திங்கள் ரெண்டு. சரியா? அடுத்தது கால் வட்டத்தில் கால் வட்டத்தின் பரப்பளவு வந்து பை ஆர் வர்க்கத்திங்கள் நாலு. ஆர் மாதிரி எக்ஸ் சக ரெண்டு, ஆர் மாதிரி எக்ஸ் சக ரெண்டு பை ஆர் வர்க்கத்தின் கீழ் நாலு. சரியா? ஓகே. இருபடி சமன்பாடு. ஏ இப்ப என்ன செய்ய போறோம்டா, இரு தள உருவுகள் பரப்பளவு வந்து சமனெனின், அப்ப ரெண்டும் வந்து சமன். அப்ப ரெண்டின் பரப்பளவு வந்து என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா சமனா இருக்க போகுது. அப்ப பை எக்ஸ் வர்க்கத்திங்கள் ரெண்டும் பை எக்ஸ் சக ரெண்டு வர்க்கத்தின் கீழ் நாலும் சமன்.
சரி, சமனின் எக்ஸின் சார்பில் ஓர் இருபடி சமன்பாட்டை உருவாக்கி. ரைட், அப்ப இதை சுருக்கி நாங்க இருபடி சமன்பாடு உருவாக்க போறோம். அப்ப பையன் பையன் வெட்டுவோம். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா ரெண்டு, குறுக்க கொண்டே பிரிக்கணும்னு சொன்னா ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சமன் எக்ஸ் ஆக ரெண்டு என்ன வர்க்கம். சரி, உடைப்போம். ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சமன் எக்ஸ் என்ற வர்க்கம் சக ரெண்டு மடங்கு இது தர இது ரெண்டு மடங்கு எக்ஸ் தர ரெண்டு சக ரெண்டின்ற வர்க்கம் ரெண்டின்ற வர்க்கம் இரண்டு நாலு. இப்ப எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வருவோம். அப்ப ரெண்டு எக்ஸ் வர்க்கத்துல இருந்து எக்ஸ் வர்க்கம் இஞ்சால வந்துன்னு சொன்னா கழிபடும், கழிபட்டா எக்ஸ் வர்க்கம் சய நாலு எக்ஸ் சய நாலு சமன் பூஜ்ஜியம். ரைட், இருபடி சமன்பாடு உருவாக்கியிருந்தானே. ரைட், அங்கால என்ன கேள்வி? இருபடி சமன்பாட்டை உருவாக்கி என்னை தீர்ப்பதன் மூலம் எக்ஸின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்திற்கு திருத்தமாக காண்க. ருட்டுவும் தந்திருக்கிறாங்க. ருட்டு வந்து என்ன தந்திருக்கிறாங்கன்னு சொன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன். தீர்க்க போறோம். தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு, ஒன்று நிறைவர்க்கமாக்கியும் தீர்க்கலாம் அல்லது சமன்பாட்டை பாவிச்சும் தீர்க்கலாம். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா சமன்பாட்டை பாவிச்சு தீர்க்க போறேன். சமன்பாட்டை பாவிச்சு தீர்க்கிறதுக்கு ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி சமன் சைபர்ன்ற தீர்வு வந்து என்னவா இருக்கும்னு சொன்னா எக்ஸ் சமன் மைனஸ் பி ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள பி வர்க்கம் minus four A C over two A ஆல தரப்படும். இங்க ஏ மாதிரி ஒன்று இருக்கு, பி மாதிரி சய நாலு இருக்கு, சி மாதிரி சய நாலு இருக்கு. அப்ப நான் தீர்வு எழுத போறேன். எக்ஸ் சமன் மைனஸ் மைனஸ் பி நாலு square root plus O minus square ரூட்டுக்குள்ள B என்ற வர்க்கம் நன்னாங்கு பதினாறு சய நாலு மடங்கு ஏ மாதிரி ஒன்று இருக்கு, ஏ மாதிரி ஒன்று இருக்கு, சி மாதிரி சய நாலு இருக்கு, ஓவர் ரெண்டு மடங்கு ஏ தர ஒன்று. ரைட், நாலு சகவோ சய ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள பிளஸ் ஓ மைனஸ் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள பதினாறு நன்னாங்கு பதினாறு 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 முப்பத்தி ரெண்டு கீழ் ரெண்டு. இப்போ முப்பத்தி ரெண்டு என்ன செய்யலாம்? முப்பத்தி ரெண்டு எப்படி எழுதலாம்? ரெண்டால பிரிச்சோம்னா பதினாறு, திருப்பி ரெண்டால பிரிச்சோம்னா எட்டு, திருப்பி ரெண்டால பிரிச்சோம்னா நாலு, திருப்பி ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா ரெண்டு, திருப்பி ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா ஒன்று. ரெண்டுன்னா அஞ்சாம் அடுக்கு. என்ன? ரெண்டுன்னா அஞ்சாம் அடுக்கு.
ஆகவே நாலு பிளஸ் ஓ மைனஸ் ரெண்டு. இதை சுருக்கினீங்கன்னா ரெண்டு பிளஸ் ஓ மைனஸ் ரெண்டு அஞ்சாம் அடுக்கு, ரெண்டு நாலாம் அடுக்கு வழியில வந்தா ரெண்டு ரெண்டாம் அடுக்கு, ரெண்டு அஞ்சாம் அடுக்கு வந்த வெளியில வந்த ரெண்டு நாலாம் அடுக்கு வெளியில வந்த ரெண்டு ரெண்டாம் அடுக்கு நாலு, நாலு இது ரெண்டால சுருக்கணும்னு சொன்னா ரெண்டு ரூட் டூ. பைக் சமன் ரெண்டு plus O minus two root two வருது. ஆனா அதே நேரம் எக்ஸ் வந்து பூஜ்ஜியத்தை விட பெருசா தான் இருக்கும். மெயின் எக்ஸ் வந்து ஒரு நீளம். எக்ஸ் சமன் two plus O minus two root two. X வந்து பூஜ்ஜியத்தை விட பெருசா தான் இருக்கும். இப்போ மைனஸ் வராது, பிளஸ் தான் எடுக்க போறோம். ஆகவே எக்ஸ் சமன் டூ பிளஸ் ஓ மைனஸ், இல்லை மைனஸ் எடுக்க மாட்டோம், டூ ரூட் டூக்கு பதிலாக ஒன்று தசம் நாலு ஒன்று, ரெண்டு பிளஸ் ரெண்டு தசம் எட்டு ரெண்டு நாலு தசம் எட்டு ரெண்டு, எக்ஸ் சமன் நாலு தசம் எட்டு ரெண்டு. கம் என்ன சமன்பாடு வந்தவங்களுக்கு? எக்ஸ் வர்க்கம் சயனால் எக்ஸ் சயனால் சயனாலு சமன் பூஜ்ஜியம். இப்போ நாங்கள் நிறைவேற்கமாக போகிறோம். எப்படி நிறைவேற்கமாகலாம்? எக்ஸ், அப்போ தான் எக்ஸ் இந்த வர்க்கம் வரும். இந்த நாலு எக்ஸ் வரக்கூடாது, மாறிலி மட்டும் வரலாம். இந்த நாலு எக்ஸ் வரக்கூடாது. நாலு எக்ஸுக்கு முன்னுக்கு இருக்கிற குறி வந்து மைனஸ் தான், நடுவுல வந்து மைனஸ். வர்க்கமல்லோ வர்க்கம். அதே நேரம் நாலு எக்ஸ் வரணுமெண்டா ஏற்கனவே ரெண்டு மடங்கு எக்ஸ் தர இங்கால இருக்கிறது குணம். இப்ப ரெண்டு மடங்கு இதுல ஒரு ரெண்டு வந்தா தான் ரெண்டு மடங்கு எக்ஸ் தர ரெண்டு நாலு எக்ஸ் வரும். முன்னுக்கு குறி வந்து சயம். ஓகே, அப்ப இதுவும் வந்துட்டு இதுவும் வந்துட்டு அதோட சக சக ஒரு நாலு எக்ஸ்ட்ராவா வரப்போகுது. ஏன் நிறைவேற்கத்தோட ஜமான ரெண்டு இருக்க நாலு. ஏற்கனவே இதுல ஒரு சய நாலு இருக்கு. சய நாலு. அப்ப இதுல எக்ஸ்ட்ராவா ஒரு சக நாலு வரப்போகுது. அப்ப அந்த நாளை கழிக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அந்த நாலு சய நாலு. இப்ப ஏற்கனவே ஒரு ஒரு சய நாலு இருக்கு, பூஜ்ஜியம். எக்ஸ் ரெண்டு வர்க்கம் சமன் எட்டு. அப்ப எக்ஸ் ஐ ரெண்டு சமன் ருட்டுக்குள்ள ப்ளஸ் ஓ மைனஸ். அப்போ எக்ஸ் சமன் டூ ப்ளஸ் ஓ மைனஸ் எட்டுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? நாவி ரெண்டு எட்டு, நாலு வெளியில வந்து ரெண்டு, ரூட்டுக்குள்ள ரெண்டு.